தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ரோமர் அதிகாரம் எட்டு வசனம் பதினான்கு. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, நாங்கள் தேவனுடைய ஆவினாலே நடத்த பொழுதும் நடத்தப்படும் பொழுது சுவாமி, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கும் பொழுது இந்த வேதாகமத்திலே நீங்கள் சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் அது எங்களுக்குரியது ஆண்டவரே. ஆண்டவரே, பரலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் எங்களுக்குரியதாய் கர்த்தர் மாற்றி கொடுக்குறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மாம்சத்தின்படி நாங்கள் பிழைக்காதபடிக்கு, மாம்சத்தின்படி நாங்கள் நடக்காதபடிக்கு, மாம்சத்தின் கிரியைகளை அழித்து விட்டு சுவாமி ஆவிக்குரியவர்களாய் ஆவிக்கேற்றபடி நடக்கிற கிருபையை கர்த்தர் இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாங்க சுவாமி. மாம்சத்துக்குரிய காரியங்கள்ல மாம்சீக சுபாவம் எங்களுக்குள்ள இருக்குமானால் ஆண்டவரே, பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள் இவைகள் தான் ஆண்டவரே எங்களிடத்துல காணப்படும். ஆனா ஆவிக்குரிய பிள்ளைகளிடத்துல அன்பு, சந்தோஷம், சமாதானம் என்று ஆவியின் கனிகளாலே நாங்கள் நிரப்பப்பட்டு இருப்போம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, நீர் எங்களை நடத்தும் பொழுது, எங்களுடைய குடும்பத்தை நீங்க நடத்தும் பொழுது ஆண்டவரே, ஆவியின் கனிகளால் நிரப்பப்பட்ட குடும்பமாய் ஆண்டவரே, அன்பையும் சந்தோஷத்தையும் ஆண்டவரே ஆண்டவரே மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் அளிக்கிற குடும்பமாய் எங்களுடைய குடும்பம் இருக்கும் ஆண்டவரே. இந்நாள் வரைக்கும் ஆண்டவரே, சத்துரு எங்களுடைய குடும்பத்தை நடத்தி கொண்டு போன நாட்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆண்டவரே, ஆண்டவரே சுயம் எங்களை நடத்தி கொண்டு போன நாட்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆண்டவரே, வேற மனிதர்கள் எங்களை நடத்தி கொண்டு போன நாட்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து ஆண்டவரே, ஆவியானவர் எங்களை நடத்தும்படியாய், ஒவ்வொருவரையும் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நடத்தும்படியாய் கர்த்தாவே இந்த நாளில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆவியானவர் நடத்தும் பொழுது ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆவியானவருடைய நடத்துதலுக்கு முழுவதுமாய் எங்களை அர்ப்பணித்து ஆண்டவரே, முழுவதுமாய் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது சுவாமி ஆண்டவரே, நீர் கொடுக்கிற அந்த மேன்மையான ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளை கர்த்தர் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அதை அருளுகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.